ரெட் லேடியை கம்பேர் பண்ணும்போது இது வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இதாக இருக்குங்க.
சரி சரி சரிங்க.
நல்லா ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குங்க.
Okay okay okay.
வெயிட்டும் பார்த்தீங்கன்னா சைஸ், காயோட சைஸு சீக்கிரமாக ஆக்சுவலாக இன்னும் வந்து ரெட் லேடி வந்துட்டு இன்னும் இந்த சைஸ் வரலைங்க.
ம்.
பட் நம்ம எக்கோபெரி வந்து இன்னும் ஒரு 10 டேஸ் 15 டேஸில் வந்து நம்ம சாம்பிளிங் வந்துடுங்க.
ஓகே. சாம்பிளிங் வந்துடும்.
சாம்பிளிங் வந்துடும். அந்த 6 மந்த்தில் நம்ம வந்து சாம்பிளிங் எடுத்துடலாங்க.
ஆ
ஆனால் வந்து நமக்கு ரெட் லேடி வந்து 7 மந்த் ஆகுங்க. இன்னும் 1 மந்த் கழிச்சு தான் வந்து ரெட் லேடி வந்து சடனாக.
சார், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெட் லேடி தான் சீக்கிரமாக வரும்னு சொல்லுவாங்க.
ஆமாம், ரெட் லேடி சீக்கிரமாக வரணும்னா ஆக்சுவலாக நம்ம வந்து ஃபுல் தோட்டம் ஃபுல்லாகவே வந்து நம்ம ரெட் லேடி தான் வச்சோம்.
ம்.
ஆனால் சார் தான் வந்துட்டு இது கொஞ்சம் சாம்பிள் கொண்டு போங்க அப்படின்னு சொன்னார். சார் சொன்னதுக்காக நான் வந்து ஒரு 10-20 செடி கொண்டு வந்து வச்சேங்க. 20 செடியில் வந்துட்டு அந்த 20 செடி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.
சரி சரி சரிங்க. இதுக்கு என்ன வைரஸ் பாதிப்பு எப்படி இருந்தது?
இந்த ஆக்சுவலாக ரெட் லேடிக்கு வந்து வைரஸ் பாதிப்பு இருக்குங்க.
ம்.
இதுக்கு வந்து வைரஸ் பாதிப்பே இல்லைங்க. வைரஸ் பாதிப்பு இருந்தாலையும் அது வந்து தெளிஞ்சு வந்துடுச்சுங்க.
சரி சரி.
லைட்டாக வந்து இருந்தது, ஆட்டோமேட்டிக்காகவே அது தெளிஞ்சிடுச்சுங்க. அந்த ஸ்ப்ரே பண்ணதில் வந்துட்டு ரெட் லேடி வந்து அப்படியே காஞ்சி போச்சுங்க செடி.
ஓகே ஓகே.
ஆனால் எக்கோபெரி வந்துட்டு நான் செடி வந்து தழைச்சி வந்து.
வணக்கம் விவசாய தோழர்களை, மீண்டும் ஒரு அருமையான விவசாய காலத்தில் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் பகுதியில் இருக்கோம். பாலா அவர்களின் தோட்டத்தில் இருக்கோம். Dr.விவசாயம் பப்பாளி நாற்று பண்ணையில் நாற்றுகள் வாங்கியிருந்தார். ரெட் லேடி பப்பாயா வெரைட்டி வாங்கியிருந்தார். அவர் 1 ஏக்கர் பரப்பில் பண்ணியிருக்காரு. எப்படி பண்ணியிருக்காரு விவசாயம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம்.
வணக்கம். என்னுடைய பேர் பாலமுரளி.
ஓகே.
பாலக்கோடு வட்டம், தருமபுரி மாவட்டம், எலுமிச்சநல்லி கிராமத்திலிருந்து பேசுகிறோங்க.
பப்பாளி விவசாயம் எப்படி போயிட்டுருக்கு?
நல்லபடியாக போயிட்டுருக்கு சார்.
இப்போ நம்மளது வந்து ரெட் லேடி பப்பாயா சொல்லியிருந்தீங்க, 1200 சீட்லிங் வாங்கி பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் சார்.
அதில் வந்து கொஞ்சம் நம்ம ஒரு 20 பிளான்ட் பக்கமாக ஈகோபெரி கொடுத்துருந்தோம்.
சார் 20.
ஈகோபெரி எப்படி வந்திருக்கு? இதன் இந்த தோட்டத்தில் தான் வச்சுருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம் சார், இந்த தோட்டத்தில் தான் வச்சுருக்கேன்.
ஓகே
அது வந்து ஆக்சுவலாக 1200 செடி, ஒரு 20 செடி மட்டும் சார் கொடுத்தாரு.
ஓகே.
இது வந்து சாம்பிளிங்காக கொடுத்தாரு. இதை வச்சு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. அதை வச்சதில் வந்துட்டு ரொம்ப சிறப்பாக வந்திருக்குங்க.
சரி சரிங்க.
ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது.
சிறப்பாக வந்திருக்கு.
ரெட் லேடியை கம்பேர் பண்ணும்போது எக்கோபெரி வந்து ரொம்ப சிறப்பாக வந்திருக்குங்க. அதோட காய்ப்பு திறன், தண்டோட சைஸு, ஃப்ளவர் செட்டிங்கு, அதோடைய ஊக்கம் எல்லாமே வந்து அருமையாக வந்திருக்குங்க.
ம்.
அதை கம்பேர் பண்ணும்போது இது வந்து 20 செடி, 20 செடியும் வந்து இதே மாதிரி தாங்க இருக்குது.
சரி சரி
எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. 20 செடியிலையும் வந்து காய்ப்பு திறன் இதே மாதிரி தான் இருக்குங்க.
சரி சரி சரிங்க.
தண்டோட சைஸும் இப்படி தாங்க இருக்குது.
தண்டு பாருங்க.
ஃப்ளவர் செட்டிங்கும் வந்து நல்லா இருக்குங்க.
சரி சரி. இப்போ ரெட் லேடிக்கும் இந்த வெரைட்டிக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் உணர முடியுதுங்களா? என்ன டிஃப்ரென்ஸ் உணர முடியுதுங்க?
ரெட் லேடியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வைரஸ் இருக்குங்க. காய்ப்பு திறன் வந்து கம்மியாக இருக்குது. ஃப்ளவர் ட்ராப்பிங் இருக்குங்க.
ஓகே.
நம்ம எக்கோபெரியில் வந்துட்டு வைரஸ் இல்லைங்க, ஃப்ளவர் ட்ராப் இல்லை, காய்ப்பு திறன் அபரீதமாக இருக்குங்க. காய்ப்பு திறன் ரொம்ப அதிகமாக இருக்குங்க.
எல்லா ஃப்ளவரும் ஒவ்வொரு ஒவ்வொரு இலைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வந்து அது ரெண்டே இருக்குங்க, ஒன்றும் இல்லை, ரெண்டு ரெண்டு காயே இருக்குங்க.
ஒரு இதில் 2 காய்.
ஒரு ரெண்டு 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 காயே இருக்குங்க. அது ஆக்சுவலாக வந்து ரெட் லேடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு காய் தான் வைக்குங்க.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு காய் வைக்குதுங்க. அது இல்லாமல் உங்களுக்கு சைஸிங் வந்து கரெக்டாக ஈவனாக இருக்குங்க.
ஓகே ஓகே.
எல்லாம் வந்து அன்ஈவனாக வந்து ரெட் லேடியில் வருங்க. ஆனால் எக்கோபெரியில் அப்படி வராதுங்க, ஈவனாக வருங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு இதுக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஒன்று ஈவனாக வந்துட்டுருக்குங்க.
காய்ப்பிடிப்பு வந்து ஈகோபெரியில் எத்தனை அடியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
ஒரு அடியிலேருந்து 1.5 அடி வரையும் ஸ்டார்ட் ஆகிடுங்க.
ஸ்டார்ட் ஆகிடுது.
ஸ்டார்ட் ஆகிடுங்க sir.
Okay okay okay. இது பார்க்கறதுக்கு எப்படிங்க, நாட்டுக்காய் மாதிரி இருக்குங்களா இல்லை ரெட் லேடி மாதிரி கம்பேரிட்டிவாக தான் இருக்கா?
இல்லைங்க, இது நாட்டுக்காய் மாதிரி இருக்கும். ரெட் லேடி மாதிரி கம்பேரிட்டிவாக இருக்காதுங்க. இது வந்து டிஃபராக தான் இருக்கும்.
ஆ,
ரெட் லேடி கம்பேர் பண்ணும்போது டிஃபராக தான் இருக்குங்க.
டிஃப்ரெண்டாக தான் இருக்குது இந்த மரம்.
ஷேப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா அது நீங்கள் கரெக்டாக இருக்குங்க. ஷேப்பிங்கு எக்ஸ்போர்ட்டிங்கெல்லாம் நல்லா இருக்குங்க.
ஓகே ஓகே.
இது கரெக்டான ஷேப்பிங்கு, கலரிங்கு ஈவனாக வந்து ஈவனாக இருக்கும் சைஸுங்க.
ம்.
அன்ஈவன் சைஸில் வராதுங்க, இல்லை ஈவன் சைஸில் தான் வருங்க.
சரி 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 சரிங்க.
கரெக்டாக வருங்க.
இப்போ அந்த மரத்துக்கும் ரெட் லேடி மரத்துக்கும் இந்த மரத்துக்கும் என்ன வித்தியாசம் உணர முடியுது உங்களால்?
தண்டோட சைஸு வந்து இது அதையை விட ரொம்ப அதிகமாக இருக்குங்க.
ஆ,
தண்டோட சுற்றளவு வந்து ரொம்ப தடிமனாக இருக்குங்க.
சரி.
அதில் வந்து கருப்பாக இருக்குங்க.
ம்
அடியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருப்பாக இருக்குங்க. இந்த தண்டோட சைஸு நல்ல இந்த கலர் வந்து இந்த கருப்பாக இருக்கும்.
ம். சரி சரி.
அதனால் வந்து உங்களுக்கு நல்ல ஊட்டமாக வருங்க.
ம்.
நோய் தாக்கம் இருக்காது, தண்டல்கள் வராது.
சரி சரி சரி. சரிங்க.
என்ன ரீசன்னா இது மெச்சூராகி வச்சதுனால. இது
ம் ம். Okay okay okay. நான் ஃப்ளவர் ட்ராப்பிங் கம்மியாக தான் இருக்குது இதில்.
ஃப்ளவர் ட்ராப்பிங் இல்லைங்க. ஃப்ளவர் ட்ராப்பிங் வந்து இருக்குது, அந்தளவுக்கு இல்லைங்க.
ம்
இது ஃப்ளவர் வந்து நிறைய பூக்குதுங்க.
ம்.
ரெட் லேடி கம்பேர் பண்ணும்போது இதில் ஃப்ளவரிங் வந்து ஃப்ளவர் செட்டிங் வந்து நிறைய இருக்குது.
நிறைய இருக்குது.
நிறைய ட்ராப் ஆனாலே ப்ராப்ளம் இல்லைங்க.
சரி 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 சரிங்க.
ரெட் லேடியை கம்பேர் பண்ணும்போது இது வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இதாக இருக்குங்க. நல்லா ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குங்க.
Okay okay okay.
வெயிட்டும் பார்த்தீங்கன்னா சைஸ், காயோட சைஸு சீக்கிரமாக ஆக்சுவலாக இன்னும் வந்து ரெட் லேடி வந்துட்டு இன்னும் இந்த சைஸ் வரலைங்க.
ம்.
பட் நம்ம எக்கோபெரி வந்து இன்னும் ஒரு 10 டேஸ் 15 டேஸில் வந்து நம்ம சாம்பிளிங் வந்துடுங்க.
ஓகே. சாம்பிளிங் வந்துடும்.
சாம்பிளிங் வந்துடும். அதில் 6 மந்த்தில் நம்ம வந்து சாம்பிளிங் எடுத்துடலாங்க.
ஆ.
ஆனால் வந்து நமக்கு ரெட் லேடி வந்து 7 மந்த் ஆகுங்க. இன்னும் 1 மந்த் கழிச்சு தான் வந்து ரெட் லேடி வந்து சடனாக.
சார், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெட் லேடி தான் சீக்கிரமாக வரும்னு சொல்லுவாங்க.
ஆமாம், ரெட் லேடி சீக்கிரமாக வரும்னா ஆக்சுவலாக நம்ம வந்து ஃபுல் தோட்டம் ஃபுல்லாகவே வந்து நம்ம ரெட் லேடி தான் வச்சோம்.
ம்.
ஆனால் சார் தான் வந்துட்டு இது கொஞ்சம் சாம்பிள் கொண்டு போங்க அப்படின்னு சொன்னார். சொன்னதுக்காக நான் வந்து ஒரு 10-20 செடி கொண்டு வந்து வச்சேங்க. 20 செடியில் வந்துட்டு அந்த 20 செடி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.
சரி சரி சரிங்க. இதுக்கு என்ன வைரஸ் பாதிப்பு எப்படி இருந்தது?
இந்த ஆக்சுவலாக ரெட் லேடிக்கு வந்து வைரஸ் பாதிப்பு இருக்குங்க.
ம்.
இதுக்கு வந்து வைரஸ் பாதிப்பே இல்லைங்க. வைரஸ் பாதிப்பு இருந்தாலும் அது வந்து தெளிஞ்சு வந்துடுச்சுங்க.
சரி சரி.
லைட்டாக வந்து இருந்தது, ஆட்டோமேட்டிக்காகவே அது தெளிஞ்சிடுச்சுங்க. அந்த spray பண்ணதில் வந்துட்டு ரெட் லேடி வந்து அப்படியே காஞ்சி போச்சுங்க செடி.
Okay okay
ஆனால் எக்கோபெரி வந்துட்டு நான் செடி வந்து தழைச்சி வந்துடுச்சுங்க.
okay okay. காயினுடைய தன்மை எப்படி இருக்குங்க? காய் வந்து இதுக்கும் அதுக்கும் கலரிங் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்குங்களா? மேல் கலர் வந்து மேல் தோல்.
இல்லை இல்லைங்க. காய் வந்து இது வந்து நல்லாவே இருக்குது. ஷைனிங்கும் நல்லா இருக்குங்க.
ஓகே.
வெயிட் வந்து நல்லா வெயிட் வருதுங்க. ரெட் லேடி கம்பேர் பண்ண வெயிட் வந்து நல்லா வருதுங்க.
வெயிட்டு நல்லா இருக்கு. பார்க்கறதுக்கு எது மாதிரி இருக்குங்க? நான்
பார்க்குறதுக்கு வந்துட்டு இது லுக் வைஸு நல்லா தாங்க இருக்குது.
Okay okay okay. இது இந்த வெரைட்டியும் அந்த வெரைட்டியும் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறீங்க?
ரெட் லேடி கம்பேர்
எப்படி டக்குன்னு பார்த்த உடனே சொல்ல வரீங்க?
அது வந்து அந்த முனையில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஷார்ப்பாக இருக்கும் ரெட் லேடி. இது வந்து கொஞ்சம் வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும், ஓவல் ஷேப்பில் லைட்டாக இருக்குங்க.
ம். ஓகே ஓகே. அதான் கேப்சூல் மாதிரி அது மாதிரி நல்லாவே இருக்குது வர ஓகேங்களா?
கேப்சூல் மாதிரி இருக்கும். நல்லா இருக்குங்க.
அதுக்கு மேலே இலையில பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் தெரியுது.
ஆமாம் ஆமாம். இலையில் வந்து அது ரொம்ப பட்டையாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வைரஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம்.
இது அந்த இலையை பார்த்தீங்கன்னா என்னடா இது வைரஸ் இலையா அப்படின்ற மாதிரி தோணும். அது அப்படி இருக்காதுங்க. இதோடைய நேச்சரே அப்படி தான்.
இலை வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா அகண்டு விரிஞ்ச மாதிரி இருக்கும். நம்ம அதை காட்டிலும் இது அது வந்து இன்னும் அகண்ட மாதிரி இருக்கும். இது ரொம்ப அகண்ட மாதிரி இருக்குது. இது பார்த்திங்கன்னா இது ரொம்ப லீவ்ஸே வந்து நீளமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது பார்த்த உடனே உங்களால் உணர முடிஞ்சிடும். இதே பக்கத்தில் பாருங்கள், ரெட் லேடி இருக்குது. இது இந்த இலை வந்து ரெட் லேடி. இந்த தண்டு உள்ளே இருக்கிற தண்டு பார்த்திங்கன்னா அந்த அளவு பெருசாக இதுவாக இருக்காது. இது நார்மலாக உங்களுக்கு தெரியும், ஒரு க்ரீனிஷாக இருக்கும். அப்படியே திரும்பி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து டார்க் க்ரீனில் தெரியும். இது லைட் க்ரீன், அதுவும் டார்க் க்ரீனாக தெரியும். இது பார்த்தீங்கன்னாவே உங்கள் கண் அளவில் நீங்கள் உணர முடியும். அதே மாதிரி மரம் வந்து அகண்டு விரியறதை உங்களால் பார்க்க முடியும்.
தண்டு வந்து நல்ல பயங்கரமான இருக்கும்.
தண்டு பயங்கரமான ஊக்கமாக இருக்கும். இது பாருங்கள், இந்த இடத்துல இந்த தண்டு பாருங்கள் எந்த அளவு ஊக்கமாக இருக்குன்னு. நம்மளுக்கு காயினுடைய சைஸ் ஈகோபெரி பார்த்தீங்கன்னா இந்த அளவு கிடைச்சிருக்கு. இது ஒரு 20 செடி தான் வச்சுருக்காரு. இவருடைய தோட்டத்தில் 20 செடி தான் வச்சுருக்காரு. கேப்சூல்னு நம்ம சொல்லியிருக்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இருக்கும். முனை வந்து மழுங்கின மாதிரி தான் இருக்கும். மரம் வந்து ஊக்கமாக தான் இருக்கும். அதாவது ரெட் லேடியை கம்பேர் பண்ணக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரம், இந்த வெரைட்டி ஈகோபெரி ரொம்ப ஊக்கமாக தான் இருக்கும்.
ரெட் லேடியை கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து பூ பூக்கும் திறன் அதிகம் சார்.
அதிகமாக இருக்குது.
ஆமாம், பூ பூக்கும் திறன் வந்து இது ரொம்ப அதிகமாக இருக்கும் sir red லேடியை கம்பேர் பண்ணும்போது.
okay okay. ஆ.
ஆனால் இதில் வந்து அதில் வந்து 2 பூ பூச்சுன்னா இதில் வந்து ஒரே ஒரு பஞ்சில் வந்து 5 பூ வரும் சார்.
ம்.
பூ பூக்கும் திறன் இருந்தால் தான் காய்க்கு வந்து எல்லாம் காயாக மாறும்.
சரி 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 சரிங்க. இது வந்து பூக்கும் திறன் வந்து நிறையா இருக்குது.
பூக்கும் திறன் வந்து அதிகமாக இருக்குது.
ஃப்ளவர் டிராப்பிங் இது வரைக்கும் 5 மாதத்தில் பார்த்தா
ஃப்ளவர் ட்ராப்பிங் வந்து எக்கோ பெட்டில் இல்லை சார். எக்கோ பெட்டில் இல்லை கிடையாது.
ஈகோபெரி
ஒரு ஃப்ளவர் கூட ட்ராப் ஆகாது சார்.
ட்ராப் ஆகலை பாருங்க. இதை அவர் சொல்கிறாரு. ஆனால் ஃப்ளவர் ட்ராப் அதில் இருக்குதுன்னாரு. நாங்களே இப்போ பார்த்தோம். ஆனால் இதில் ஃப்ளவர் ட்ராப்பிங் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஸ்ட்ராங்கான ஃப்ளவர் ட்ராப்பிங் அப்படின்றாரு. இந்த மரமத்துடைய தண்டே பார்த்தீங்கன்னா அந்த அளவு இருக்குது. உங்களுக்கு கரெக்டாக எத்தனை மாதத்தில் இது ஃப்ளவர் செட் ஆச்சுங்க? இது அது வந்து உங்களுக்கு 60 நாளில் ஸ்டார்ட் ஆகிருக்கும். இது எவ்வளோ நாளில் ஆயிருக்குங்க?
ஆமாம், இது 60 நாள், 60 நாளுங்க. ஆமாம் ஆமாம், 60 நாள் சார்.
60 நாள் தான். சேம் டேஸில் அது ஸ்டார்ட் ஆகுது.
சேம் டேஸ் தாங்க சார்.
அதே மாதிரி அதுவும் காய் வந்துடுச்சு, இதுவும் காய் வந்துடுச்சு.
இதுவும் காய் வந்துச்சுங்க. ஆமாம்.
ஓகே ஓகே. நாங்களே சொல்கிறோம் ஒரு 6 மாதம் சொல்கிறோம். ஆனால் வந்து நீங்கள் 5 மாதத்துலேயே காய்.
இல்லை இல்லை, 5 மாதத்துலேயே காய் வந்துச்சுங்க.
சரி சரி. அப்போ பார்த்தீங்கன்னா இது ரெட் லேடியும் இதுவும் சேமாக காய் நீங்கள் பறிக்க ஆரம்பிச்சிடலாம்.
காய் பறிக்க ஆரம்பிச்சிடலாம்.
சரி, சாம்பிளிங் எடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. சாம்பிளிங் இருக்குது. ஆமாம்.
சரி, முதல் இது பறித்து நல்லா சிறப்பாக பண்ணுங்கள். நிறைய பதிவுகள் பண்ணலாம். ஆக்சுவலாக வந்து ஸ்டார்ட் டு எண்டு வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். இதுக்கு எண்ட் கிடையாது.
Okay sir.
பட் இருந்தாலும் இந்த தோட்டத்தில் வந்து நடவை முதல் அறுவடை வரை ஒவ்வொரு இதுவும் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
அந்த வகையில் பார்த்திங்கன்னா நம்ம பப்பாயா Dr.விவசாயம் பப்பாயா நாற்றுப்பண்ணையில் நம்ம ஆரம்பித்த இதில் நம்ம ஓனாக இது பண்ண பிறகு நீங்கள் வந்து பண்ணியிருக்கீங்க. அந்த இதில் சிறப்பான நம்ம தோட்டம் இருக்குது. அதில் ஈகோபெரி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இது இதனுடைய ஈகோபெரி சீட்லிங்ஸில் ஒரு 20 சாம்பிளிங் கொடுத்துருந்தோம். அந்த 20 மரமும் இப்படி தான் இருக்குது பாருங்கள். இவருடைய தோட்டத்தில், பாலா அவர்களின் தோட்டத்தில் இப்படி இருக்குது. அவருடைய பராமரிப்பும் இப்போ நம்மளுடைய கைடன்ஸை விட விவசாயிகளுடைய பராமரிப்பு பாதுகாப்பு முறையில் தான் ஒவ்வொரு பயிரும் இருக்குது. அதில் பப்பாளி விவசாயத்துக்கும் இன்னும் சிறப்பாக பண்ணால் நம்ம சொல்லக்கூடிய ஆலோசனைகளை சிறப்பாக நீங்கள் சரிவர கடைபிடிச்சாவே போதுமானது. ஓகே, நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். இன்னும் நிறைய விஷயங்கள் பப்பாளியை பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்கள் அடுத்தடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம் பாலா.
நன்றி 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 சார்.